இந்த வீடியோவில் தை அமாவாசை அன்று சமையலில் சேர்க்கக்கூடியதும் 1000 காய்கறிகளுக்கு சமமானதுமான
3 முக்கிய காய்கறிகள் என்னவென்று இப்போது பார்க்கலாம். முன்னோர்களுக்கு படையலிடும் போதும் விரதத்திற்கு சமைப்பதற்கும் 1008 வகை காய்கறிகளுக்கு சமமாக அன்னதானம் செய்வதற்கும் 3 முக்கிய காய்கறிகளை சமையலில் சேர்க்க வேண்டும். புராண காலத்தில் வசிஷ்டரின் மனைவி அருந்ததி விஸ்வாமித்தர் முனிவருக்கு தன் முன்னோர்களின் திவச நாளில் 1000 காய்கறிகளுக்கு சமமான காய்கறிகளையும் பின் 8 வகை காய்கறிகளையும் சமைத்து விருந்தளித்தாள் என்றும் விஸ்வாமித்தர் அருந்ததியை வாழ்த்திச் சென்றார் என்றும் கூறப்படுகிறது. அந்த வகையில் பாகற்காய் கறி 100 காய்கறிகளுக்கும், பிரண்டை துவையல் 300 காய்கறிகளுக்கும், பலாப்பழம் 600 காய்கறிகளுக்கு சமமானது. ஆக மொத்தம் 1000 காய்கறிகளுக்கு சமமானது என்று அருந்ததி சிராத்த விதி ஸ்லோகத்திலிருந்து எடுத்து காட்டுகிறார். எனவே நாமும் 1000 காய்கறிகளுக்கு சமமான இந்த 3 காய்கறிகளை சமைத்து படையலிட்டு அன்னதானம் செய்து நம் முன்னோர்களின் ஆசி பெறலாம். இந்த 3 காய்கறிகளான பாகற்காய், பிரண்டை, பலாப்பழத்தை வாங்கி சமைத்து முன்னோர்களின் இலையில் படையலிட்டு காகத்திற்கு உணவு வைத்து பின் விரதம் முடித்து நம்மால் முடிந்த வகையில் அன்னதானம் செய்யும் பொழுது 1000 வகை காய்கறிகளை சமைத்து அன்னதானம் செய்த பலன் கிடைக்கும், புண்ணியம் பெருகும். எனவே
தை அமாவாசை அன்று
இந்த 3 முக்கிய காய்கறிகளை சமையலில் சேர்த்தும் தானம் வழங்கியும் பயன்பெறுங்கள்.
மேலும் இது போன்ற தகவல் அறிய இது உங்களுக்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது உங்களுக்காக.